Welcomes to Maruthi's kitchen. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஆட்டு குடல் குழம்பு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபர்ஸ்ட் ஆட்டு குடலை எடுத்து நல்லா சுடு தண்ணி காய வச்சு அதில் ஒரு பத்து நிமிஷம் போட்டு பச்சை தண்ணியில் நாலஞ்சு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதை சுடுதண்ணியில் போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊறட்டுங்க அப்படியே. ஏன் சுடுதண்ணியில் போடுறோம் அப்படின்னா, அப்பதான் அந்த ஸ்மெல்லெல்லாம் வராம கவுச்ச வாடை இல்லாம நமக்கு குழம்பு வந்து நல்லா சூப்பரா இருக்கும். பாருங்க, நம்ம குடலை வந்து பத்து நிமிஷம் நல்லா சுடுதண்ணியில ஊற வச்சுட்டோம். இப்போ இதை அப்படியே எடுத்து பெரிய பவுல்ல மாத்திட்டு பச்சை தண்ணியில நல்லா ஃபோர் ஆர் ஃபைவ் டைம்ஸ் வந்து கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். மேல உள்ள அழுக்கு மாதிரி உள்ளதெல்லாம் அப்படி எடுத்துட்டு நல்லா வெள்ளை வெள்ளேர்னு கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இங்க பாருங்க, நம்ம நல்லா குடலை கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ குழம்பு வைக்கிறதுக்கு முன்னாடி இதுக்கு ஒரு பேஸ்ட் ஒன்று ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு அடுப்புல கடாய் வச்சுட்டு கொஞ்சமா எண்ணெய் ஊற்றிக்கலாம். சீரகம், மிளகு, இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம். இன்னைக்கு நம்ம குடல் குழம்பு வந்து முழுசா சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணி தான் பண்ண போகிறோம். இது ஃபர்ஸ்ட் நல்லா வெங்காயம்லாம் நல்லா பொன்னிறமாக வதங்கி வர வரைக்கும் வதக்கிக்கலாம். வெங்காயம், இஞ்சி பூண்டு எல்லாம் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ரெண்டு ஸ்பூன் மல்லித்தூள் இது போட்டுட்டு அரை ஸ்பூன் உப்பு போட்டுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிட்டு இந்த கடாயோட சூட்டுலேயே இதை நல்லா வதக்கி எடுத்துக்குவோம். ஆறுன பிறகு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக இதை அரைச்சி வச்சுக்கலாம். நம்ம குழம்ப தாளிச்சு விட்டுறலாம். அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய், எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் காஞ்ச பிறகு கொஞ்சமாக சோம்பு, சோம்பு நல்லா வறுபடட்டும். சோம்பு நல்லா பொரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் ஒரு பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கின பிறகு ஒரு ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் உப்பு போட்டோம்னா தக்காளி சீக்கிரமே வதங்கி வந்துடும். இப்போ இதை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்சிருக்க ஆட்டுக்குடலை இதில் போட்டு நல்லா வதக்குவோம். இதுக்கு தண்ணி எதுவும் ஊற்ற வேணாங்க. ஆட்டுக்குடல்ல இருந்தே நல்லா நிறைய தண்ணி வரும். நிறைய தண்ணி வர வரைக்கும் நம்ம விசில் போடாம அப்படியே வேக வைப்போம். இங்க பாருங்க, நம்ம குடல்ல எதுவுமே தண்ணி எதுவுமே ஊத்தல. ஆனா அதுல இருந்தே இவ்வளோ தண்ணி வந்திருக்கு. இது மாதிரி தண்ணி வர வரைக்கும் நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இதுல சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்குவோம். வதக்கிட்டு நமக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அதுக்கு ஏற்ற மாதிரி மிக்சி ஜாரில் தண்ணி ஊற்றி கலக்கி இதில் ஒன்றா ஊற்றிக்குவோம். கிரேவினா கொஞ்சமாக தண்ணி ஊற்றினா போதும். நான் இன்னைக்கு குழம்பு வைக்கிறேன், அதுக்காக கொஞ்சம் கூட தண்ணி ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். இதையும் நல்லா வதக்கிட்டு மல்லி இலை கொஞ்சம் சேர்த்துட்டு குக்கரை மூடி வச்சுருவோம். மூடி மூணு இல்லைன்னா நாலு விசில் விடுவோம்.
அவ்வளோதாங்க, நாலஞ்சு விசில் வரட்டுங்க. நாலு விசில் வந்துருச்சு. இப்போ குடல் கறி எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். வா, இங்கே பாருங்க, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு தனியாக வந்துருச்சு. இப்போ கொஞ்சமாக மல்லி இலையை தூவி இறக்கிட்டோம்னா அவ்வளோதான், நம்ம குடல் கறி ரெடி.
இப்போ நம்ம சின்ன வெங்காயம் குடல் கறியை டேஸ்ட் பண்ணி பார்க்கலாம். இந்த சுட சுட சாதத்தோட இந்த குடல் கறி குழம்போட டேஸ்ட் பண்ணும் போது அல்டிமேட்டா இருக்குங்க. அம்மானா யாருக்குங்க பிடிக்காது, எல்லாத்துக்கும் பிடிக்கும். அதே மாதிரி இந்த சின்ன வெங்காயம் குடல் கறி குழம்பு அம்மா செய்யற மாதிரி ரொம்ப பிடிக்கும். இதான் மாரிஸ் கிச்சன் சேனலோட ஃபர்ஸ்ட் வீடியோ. மாரிஸ் கிச்சன் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு மாரிஸ் கிச்சன் சேனலை எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.